தலையில் ஜடை விழுகிறது எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. தலையில் எப்போ ஜடை விழுகுன்னா, குளிச்சுட்டு வந்துட்டு உடனே துடைக்காமல் கொஞ்சம் லேட் பண்ணால் ஜடை விழுந்துடும். குளிச்சுட்டு வந்துட்டு தலையே துடைக்காமல் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம், அதாவது தண்ணி எங்கேயாவது நின்றுச்சு, நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, குளிச்சு வந்து தலை துடைச்சிருப்பீங்க, ஒரு பக்கம் மட்டும் துடைக்காமல் இருந்திருப்பீங்க. குளிச்சுட்டு வந்து தண்ணி ரொம்ப நேரம் எங்கேயாவது நின்னா அந்த இடத்தில் ஜடை பிடிச்சிரும். எதுக்கு சொல்கிறேன்னா, இது எப்படி எனக்கு தெரியும்னா, நான் இந்த ரிஷிகேஷ் காசி இங்கெல்லாம் போய் சுற்றிட்டு இருப்பேன் இல்லைங்களா, அப்போ நிறைய பேர் சாமியார் ஜாடியோடு சுற்றிட்டு இருப்பாங்க. நான் கேட்பேன், இது எப்படி போட்டீங்கன்னு. அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. குளிச்சுட்டு வந்து தலையை துடைக்காமல் ஆட்டிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்து விட்டுட்டோம்னா அதுவாக ஜடையாக பிடிச்சிருந்தாங்க.
குளிச்சோடனே நல்லா துடைச்சிருவேங்க சார். எனக்கு ஜடை ஜாஸ்தி, நூலாங்கடையாக பிடிச்சிருக்கு.
புரியலைங்க. குளிச்சு துடைப்பீங்களா?
ஏதாவது பூச்சிங்கிறாங்க, அதான் பயமா இருக்குது.
இல்லை, நீங்கள் குளிச்சுட்டு துடைச்சிருவீங்களா?
உடனே.
உடனே துடைச்சிருவீங்க, இருந்தாலும் வருதுங்களா? ஸோ ஒருவேளை ஏதாவது அங்கே ஏதாவது கிருமிகள் ஏதாவது இருக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த மருதாணி இந்த மாதிரி மூலிகை மருந்து இருக்கு இல்லைங்களா, அது அலோபதிக்கு போகாமல் ஏதாவது மூலிகை மருந்து வாங்கி தலையை தடவுனீங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் செத்து போச்சுன்னா சரியாக போயிடும். வேப்ப இலையை அரைச்சி, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், இந்த மாதிரி தலைக்கு போகிற இதில் நல்லா அரைச்சி தலையை தடவி கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் வச்சு ஊற வச்சு குளிக்க வச்சிங்கன்னா அந்த கிருமிகள் இருந்ததுன்னா ஒரு வேளை செத்து போயிடும்.